Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் முட்டை போட்டு முட்டைக்கோஸ் பொரியல் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த முட்டைக்கோஸ் பொரியல் முட்டைக்கோஸ் பிடிக்காத குழந்தைங்க கூட ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இது போல் செஞ்சு கொடுத்தோன்னா இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த முட்டைகோஸ் பொரியல் செய்கிறதுக்காக இப்போ நம்ம ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சிடலாம். இந்த கடாய் கொஞ்சம் சூடாகி வந்ததுக்கப்புறமா இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயை நல்லா சூடாகி வரணும். சூடானதுக்கப்புறமா ஸ்டவ் லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். இந்த கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். கடலை பருப்பு சேர்த்துட்டு இந்த கடலை பருப்பு கொஞ்சம் கலர் மாதிரி வரணும். அந்த அளவுக்கு நம்ம இது போல் வதக்கி விட்டுடலாம். பருப்பு வந்து கொஞ்சம் சவந்து வந்தால் போதும். இந்த நேரம் இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் இது போல் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் எப்போவுமே முழுசாக சேர்க்கக்கூடாது. நமக்கு அது எண்ணெயில் படும்போது மேலெல்லாம் நமக்கு வெடிக்கும். அதனால் இது போல் கீறிட்டு இல்லைன்னா உடச்சிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம இதில் மீடியம் சைஸ் வெங்காயத்துலேயே பாதி தான் நான் கட் பண்ணி சின்ன சின்னதாக சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் சேர்த்துட்டு இது போல் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயத்தோட பச்சை வாசனை போகணும். அது இல்லாமல் இது கொஞ்சம் பொன்னிறமாக மாறி வரணும். இப்போ வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வந்துடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த முட்டைக்கோசை சேர்த்துக்கலாம். இதை கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே தண்ணியில் அலசிட்டு தான் நான் கட் பண்ணேன். அதனால் இப்போ நம்ம அப்படியே கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து கொடுத்துடலாம். இப்போ இந்த கோஸ் சேர்த்துட்டு இது போல் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விடணும். வதக்கி விடுற நேரத்துலேயே இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு வதக்கி விட்டோம்னா நமக்கு ஈஸியாக வதங்கி வரும். அதுக்காக தான் உப்பு இப்போவே சேர்த்துடுறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இப்போவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து கொடுத்துட்டே இருக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இது போல் கலந்து கொடுத்துட்டு இந்த கோஸ் எல்லாம் நல்லா சுருங்கி வர ஆரம்பிக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கி கொடுத்தா போதும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா கோஸ் வந்து இந்த அளவுக்கு சுருங்கி வர ஆரம்பிச்சிடுச்சுல. இப்போ இதில் மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இது கூடவே குழம்பு மிளகாய் தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம பச்சை மிளகாய் வேறு காரத்துக்கு சேர்த்துருக்கோம். அதனால் நம்ம மிளகாய் தூளை குறைவாகவே சேர்த்தா போதும். பொரியலுக்கு ரொம்ப அதிகமாக நம்ம காரம் சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. நம்ம இதில் முட்டை சேர்க்க போகிறோம். அதனால் நான் இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்தேன். இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சுருக்கலாம். இந்த ஆவிலேயே இந்த கோஸ் வந்து நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. இது நல்லா முக்கால் சதவீதம் இது நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிருக்கு.
இது போல் வந்ததுக்கப்புறமா இதை நல்லா கலந்து கொடுத்துடலாம். இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியது இருக்குது. அதனால் நம்ம இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதையும் ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுருக்கலாம். இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நமக்கு இந்த காய்கறியும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம டேஸ்ட்டுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் திருகல் சேர்த்துருக்கேன். தேங்காய் திருகல் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா சேர்த்துக்கோங்க, வேணானாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ தேங்காய் திருகல் சேர்த்துட்டு இதையும் கலந்து கொடுத்துடலாம். கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம இதில் ரெண்டு முட்டையை உடச்சி சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த முட்டை சேர்க்குறதுக்கு முன்னாடி ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். அப்போ தான் முட்டை சேர்த்ததுக்கு அப்புறமா நமக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் நல்லா கலந்து கொடுத்துடலாம். இந்த முட்டையும் காய்கறிகளும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ இந்த முட்டையில் ஈரப்பதெல்லாம் நல்லா போயிட்டு நல்லா ஆவி பறக்க ஆரம்பிக்குதுல. இந்த நேரம் நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். எவ்வளோ சுலபமாக இந்த முட்டை போட்ட முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சுலபமான ரெசிபி தான். இது போல் கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் கோஸ் சாப்பிடாத குழந்தைங்க பெரியவங்க கூட இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.